அந்த அண்ணா போட்ட எல்லாம் எடுத்து எடுத்து இதுல போடுறாங்க.
தள்ளி விடு, அதனால இங்க வருது.
5.5 லட்சமா? 5,50,000. 5.50. ஆமாம், 5.5. என்ன மாடுன்னு தெரியல இது. ஏய் அப்பா, ஆமாம் ஆமாம், ஏறு ஏறு, வண்டி வண்டி மாடு. அதான் போடும்.
என்ன ஒரு மாடு வந்து?
இப்போதைக்கு திருவண்ணாமலை மாடு இது.
என்ன ஊர்லேருந்து நான் வருது மாடு? திருப்பத்தூர் மாடு. இப்போ அது 5 லட்சம், 5.5 லட்சமா அந்த ரெண்டு மாடும்?
பா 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 பா.
2.5 லட்சம் ஒரு மாடு. 5.5 லட்சமா? ஆமாம், ஒரு ஜோடி. அண்ணா நகர் மாடுலாம்னா சின்ன மாடு கண்டுபிடிக்கலாம். பல் வைக்கல. அதெல்லாம் என்ன ரேட்டு?
அதெல்லாம் 1.40, 1.50.
1.40, 1.50.
டாடா ஏசி வாங்கி போயிடலாம் போகுது போ.
ஏன் டாடா ஏசி வாங்கிறதுக்கும் அதுக்கும் அவங்களுக்கு பாரம்பரிய இது வந்து.